எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் மற்றும் குக் வித் கோமாளி பற்றின ஒரு புதிய அப்டேட் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம ஹைலைட்ஸ் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அர்ச்சனா நேற்று கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட் வந்து கிரியேட் ஆகிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ யார் மத்தியில் அப்படின்னா அர்ச்சனா ஃபேன்ஸ் மத்தியில் பெருசாக வந்து இல்லை. ஸோ சில பேர் வந்து ஏமாற்றம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம நேற்று சொன்ன பாயிண்ட்ஸ் வந்து நான் நீங்கள் கேட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ அதை பற்றி ப்ரீஃபாக வந்து பார்க்கலாம். அது வந்து பயங்கரமான ஒரு கொண்டாட்டமாகி போச்சு அர்ச்சனாவுடைய ஹேட்டர்ஸுக்கு. ஸோ பயங்கரமாக போட்டு வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை பற்றி விரிவான ஒரு டிஸ்கஷன். அடுத்து விஷ்ணு விஜய் நடிக்கக்கூடிய அடுத்த தெலுங்கு ரீமேக் படம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு சாதனை பண்ணியிருக்குங்க. இது வந்து ஒரு கிஃப்டான ஒரு படம் தான் விஷ்ணு விஜய்க்கு அப்படிங்கிறது தான். அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அடுத்து நிக்சன் அவர்களுடைய வேர்ல்டு டூர் பற்றின ஒரு சில அப்டேட் வந்து வந்திருக்கு, அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து குக் வித் கோமாளி நம்ம தாமு பத்துக்கு வந்து ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காரு, அதையும் பார்க்க போகிறோம். அடுத்து பிக் பாஸுக்கு சன் டிவி ஒரு ஆப் அடிக்க போகுது கூடிய சீக்கிரம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அது என்ன என்ன அதை பற்றி வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஜோவிகா ஒரு பாட்டு வந்து ஆடிருப்பாங்கல்ல, பிபிலி பிபிலின்ட்டு ஒரு பாட்டு இப்போ பயங்கர ட்ரெண்டிங்கில் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதில் ஒரு ரீல்ஸ் வந்து நிறைய பேர் பண்ணால் தான் அந்த பாட்டு வந்து ரீச் ஆகும் அப்படின்றதற்காக இனிஷியேட்டிவ் எடுத்து ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அதை போட்டு ட்ரோல் பண்ணி ஓட்டி எடுத்துட்டானுங்க. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து சரவண விக்ரம். ஸோ சரவண விக்ரம் என்னடா விக்ரம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கோவப்பட்டாப்புல நேற்று. இன்றைக்கி வந்து விஜய் ஸ்டைல் ஏதோ வந்து பண்ணிவிட்டு திருப்பியும் வந்து பயங்கரமான ஒரு ஹேட்டர் வந்து சம்பாதிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ ஏன் இந்த வேலை அப்படிங்கிறது தெரில. எல்லாரும் அமைதியாக இருக்காங்க மூடிக்கிட்டு, இவனும் அமைதியாக இருக்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து கேட்டால் நம்ம நான் எப்படி போடுவேன், உங்கள் பார்க்குறது பார்க்காதது உங்களுடைய என்ன சொல்கிறது, அது உங்களுடைய விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். இல்லை கமெண்ட்ஸ் வச்சு ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ இன்னும் அந்த ஹேட்டர்ட் அப்படிங்கிறது வந்து அவருக்கு தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் ஆரி அர்ஜுனன் அவர்கள் வா தமிழா வா அப்படின்ற மாதிரி ஒரு ஷோ பண்ணுறாருல, அதை பற்றின எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ மொத்தம் இத்தனை டாபிக் வந்து பார்க்க போயிடும். ஸோ முதல் டாபிக் அர்ச்சனா. ஸோ அர்ச்சனா வந்து ஒரு ஏமாற்றம் அப்படிங்கிறது தான் நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா நம்ம வந்து பிக் பாஸ் அப்பயே நம்ம கணிச்சிட்டோம். கடைசி வாரமே அவங்க சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி போதும் இந்த பிக் பாஸ் கேம் அவ்வளோதான், நம்ம முடிஞ்சிருச்சு, நம்ம வந்து ஜாலியாக இருக்கலாம், இனிமேல் ஃபன் பண்ணிட்டு போயிடலாம், இனிமேல் சண்டை கிண்டெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி அந்த டைம்லேயே அவங்க சொல்லும்போது நம்ம வந்து எதிர்த்தோம். நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம ரிவ்யூவில் என்னம்மா இது, கடைசி நேரத்து வரைக்கும் நீ ஸ்ட்ராங்காக இருந்திருக்கணும், மாயா கிட்ட போய் கட்டி பிடிச்சி உருண்டு முத்தம் கொடுத்து எதுக்கு பண்ணிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தோம். சரி, அதை விட ஜஸ்டிஃபை ஆகிடுச்சு. ஏன்னா அந்த டைமில் அவங்க எதிர்த்தது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, நம்ம அந்த ஒரு ஸ்டாண்டில் இருந்தோம். பட் வெளியே வந்த பிறகு அர்ச்சனாவுடைய அந்த ஸ்டாண்ட் வந்து மாறும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஹேட்டர்ஸ் வந்து இன்னும் வந்து குதூகலம் ஆயிடுச்சு அவங்களுக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிவிட்டு, அதாவது இந்த ஷோ வந்து ஒரு கேரக்டராக பாருங்கள், அவங்கவுங்க அந்த கேரக்டர் ரோல் ப்ளே பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க, மூணு மாதம் உங்களை என்டர்டெயின் பண்ணியிருக்கோம், அதோடு வந்து கிளம்பிட்டாங்க. அப்படி கிளம்பாம நீங்கள் திருப்பி திருப்பி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய லைஃபும் வந்து பிரதீப்போட ரெட் கார்டோடைய தாக்கம் வந்து ஆயிரும். ஸோ உங்களுக்கும் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இதிலே இருந்தீங்கன்னா அது வேறு மாதிரி போயிடும், அவங்களோட லைஃபும் வந்து அப்படி தான் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்தது அப்படிங்கிறது வந்து ஒரு தவறான இதுன்னு சொல்லி தான் நீங்கள் வந்து ரெட் கார்டை வந்து தூக்குனீங்க, உள்ள எல்லோ கார்டு தூக்குனீங்க, நான் ரெட் கார்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னீங்க கரெக்டாக. ஆனால் இப்போ வந்து அது ஷோ ஷோ முடிஞ்சு போச்சு, அதோடு நம்ம விட்டு போயிடணும் அப்படின்னா எப்படி போவாங்க மக்கள்? அதாவது உள்ளே வந்து ஒருத்தனை ஏமாற்றி அவனை வந்து ஒரு உமனைசராக சித்தரித்து ஒருத்தனை குத்தி அமுச்சிருக்கீங்க, அது இந்த ஷோக்காக தப்புன்னு சொல்லிட்டு வந்துடுவீங்க, அவ்வளோதானா? அப்போ அது ஷோ அந்த மூணு மாதத்துல முடிஞ்சிடணும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்தோடனே நீங்கள் என்னாலும் பண்ணிடுவீங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு மக்கள் வந்து ஆ okay jolly, ஆ okay super அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகணுமா? அது எப்படி? நாங்கள் என்ன வாயில் வாழைப்பழமாக வச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் அர்ச்சனா பார்த்து கேட்க தோணுது. ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், அவங்களுடைய எவ்வளோ கான்ட்ராக்ட் ஆகுதுன்ட்டு அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டு. அப்போ உள்ளே கொடுத்தப்ப இப்போ மாயா பூர்ணிமா அவங்க கூடலாம் சேர்ந்து நீங்கள் முதல்லே வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கார்டு தூக்கியிருப்பாங்க பிரதீப். உங்களும் உங்களுக்கு புரியுதா இந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரியுதா? ஸோ அதுதான் நான் வந்து ஹைலைட் பண்ண விரும்புகிறேன். ஸோ அப்போ ஷோக்காக ஒருத்தனுக்கு நீங்கள் ரெட் கார்டு கொடுத்து நீங்கள் வெளியே சேஃபாக வந்துட்டாங்க, அவங்க வந்து சர்ச்சையில் மாட்டிக்கிட்டாங்க, நீங்கள் வந்து எந்த கார்டும் கொடுக்காம ஷோவை முடிச்சுட்டு வந்துட்டீங்க. அதோடு அவங்க என்ன தான் பண்ணாலும் நம்ம வந்து கேட்கக்கூடாது, அவங்க அவங்களுக்கும் ஒரு கேரக்டர் தான் அங்கே இருந்தாங்க, அதுக்கடுத்து அவங்க வேறு அப்படின்றாங்க. அப்போ நீங்களும் அந்த மூணு மாதம் வந்து ஒரு கேரக்டராக தான் இருந்தீங்களா? அர்ச்சனா அப்படின்ற ஒரு ரியாலிட்டி அவங்க அப்படி தான் அப்படிங்கிறது நீங்கள் காட்டலையா அப்படின்ற அந்த கேள்வியும் வருது. ஸோ இதெல்லாம் வந்து பயங்கர பக்கம் கான்ட்ராக்ட் ஆகிட்டு என்னடா இது இப்படிலாம் வந்து ஏன் பண்ணுறாங்க? ஒன்று ஓப்பனாக வந்து நான் அப்படி தான் கடைசி வரைக்கும் வந்து ஸ்டாண்ட் பண்ணணும், கப்புக்காக விளாட்றேங்கிற மாதிரி சொல்லணும். ஸோ எதுவுமே வந்து ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அர்ச்சனா கிட்ட அந்த வின்னிங் குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வின்னருக்கான அந்த ஒரு குவாலிட்டி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. அது அதுக்காக இந்த இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா யார் பெட்டர்னு கேட்டிங்கன்னா அதுவும் அர்ச்சனா தான், வேறு யாரும் இல்லை. அந்த அளவுக்கு வந்து யாரும் கேம் ஆடலன்னு வைங்களேன், பாட்டு பாடுறதுலேருந்து ஃபைட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வந்து அவங்க கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் ஒரு வின்னர் குவாலிட்டிம்பாங்க தெரியுமா, அதாவது சூப்பர்ரா அவனுக்கு போட்டாலும் இவன் ஜெயிக்கணும்டா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வைப் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கடைசி வரைக்கும் கொடுக்கல. இப்போ வந்து இன்னமும் வந்து கீழ்த்தரமாக ஒரு பதிலை சொல்லி அடுத்து அவங்களுடைய ஹேட்டர்ஸ்க்கும் ஒரு பயங்கரமான ஒரு தீனியை போட்டு விட்டாங்க. இப்போ அவங்க ஹேட்டர்ஸ் என்ன பண்ணுறானுங்க பார்த்தியா, இதுதான் நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம் ட்ராமா ஆடுறான்ட்டு, ட்ராமா ஆடிருக்கா பாரு, நடிப்புடா முழுக்க முழுக்க உள்ள இருந்தப்போ ஃபுல்லாக நாடகம் ஆடி இருக்காடா, இதை தான் நாங்கள் அப்பப்போ சொன்னோம், நீங்களாம் வந்து சொம்படிச்சிட்டு இருந்தீங்களே, இப்போ பாருங்கடா உங்களுக்கே மூஞ்ச கறி பூசிட்டாளா அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஷோ வந்து நிஜமாகவே முடிஞ்சிருச்சு, மூவ் ஆன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஹேட்டட் அப்படிங்கிறது வந்து கேரி ஆகுது பார்த்தீங்களா. அதாவது ஒரு நல்ல ஒரு மெட்டீரியல், அதாவது பிக் பாஸ் வின்னராக இருக்கட்டும், இந்த மாதிரி பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்க கூட அடுத்தடுத்து நீங்கள் வந்து வாய்ப்புகள் இல்லாமல் வந்து திணறாங்க. அவங்களுக்கான வீடியோஸும் வந்து போக மாட்டேங்குது. ஆனால் இந்த நெகட்டிவாக பேர் எடுத்தவங்க நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், இப்போ வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த ஒரு ஹேட்டட் வந்து இருக்க தான் செய்யுது. அதுதான் பிக் பாஸோடைய பியூட்டியே. அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் அர்ச்சனாவுடைய சிஸ்டர் சொன்ன மாதிரி நம்ம வேணால் அதை பண்ணலாம். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறவனு நீ ஏன் பார்க்குற, நீ பாட்டு உன் வேலையை பார்த்துட்டு போ, அவன் பாட்டு போட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் வச்சுட்டு போயிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த மாதிரி வந்து சொல்கிறது அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து அன்வான்டாக ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன் வந்து கிரியேட் பண்ணுது, அன்வான்டாக ஒரு ரிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுது அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். ஸோ உங்களுடைய கருத்து என்ன இதில் அப்படிங்கிறத கீழே கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். If you are Archana fan, கண்டிப்பாக இந்த இது வேணும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப அப்போ உள்ள சும்மா வந்து அந்த ஒரு மூணு மாதத்துக்காக நான் இருந்தேன் அப்படின்ற மாதிரி அர்ச்சனா வந்து சொன்னது அப்படிங்கிறது ஏற்கும்படி இல்லை அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட். ஓகேவா? ஸோ அடுத்து விஷ்ணு விஜய்க்கு அந்த சிலா சவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெலுங்கில் ஒரு ரீமேக் படம் பண்ணார்ல, அந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை பண்ணியிருக்குங்க. அதாவது ஒரு நேஷ்னல் அவார்ட் ஸ்க்ரீன் பிளேக்கு வந்து வாங்கியிருக்காங்க, பெஸ்ட்டு ஸ்க்ரீன் பிளேக்கு. ஸோ அதை தான் இங்கே வந்து தமிழில் அவங்க எடுக்கிறாங்க. இப்போ ஹீரோயின் வந்து கிடச்சிட்டாங்க, இப்போ அடுத்தடுத்து அந்த ப்ராசஸ் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். ஸோ ப்ரொடியூசரு என்ன எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறாங்க பிளானிங் அப்படின்ட்டு. பட் இந்த படம் கண்டிப்பாக விஷ்ணு விஜய்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு கிஃப்ட் தான், ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறது. அடுத்து நிக்சனுடைய வேர்ல்டு டூர் வேர்ல்டு டூர் பொறுத்த வரைக்கும் மே மாதம் பதினேழாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா போகிறாங்க. ஸோ எல்லாருமே புது ஆர்டிஸ்ட் தாங்க. ஸோ ஐக்கி பெரி, நம்ம ஏடிகே, அப்புறம் வந்து ஏடிகே கூட நல்லா பாடிட்டார் அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் இந்த ரேப்பருக்கான அந்த ஒரு அடையாளம், ஒரு தனியாக இண்டிவிஜுவல் ஆல்பம் பண்ணிருக்கணும், இந்த மாதிரி ஒரு க்ரைட்டீரியா இருக்குது போல். அதெல்லாம் வந்து ஓகே பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள எடுத்துகிட்டு போய் அவங்க அந்த கன்சர்ட்டில் பாட விடுறாங்க. ஸோ நல்ல ஒரு வாய்ப்பு தான் நிக்சனுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பாருவோம் இந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? அடுத்து வந்து நம்ம ஜோவிகாவுடைய பிப்பிலி பிப்பிலி பாடல், ஸோ பயங்கர ட்ரெண்டிங்கு. ஸோ இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, ஜோவிகாவுக்கு இருக்கிற ஹேட்டர் இந்த படத்தை அஃபெக்ட் பண்ண நம்ம சொல்லியிருந்தோம் தெரியுமா ஏற்கனவே. இவங்க வந்து இவங்களை மட்டும் ஹேட்டருக்கு தள்ளலை, அந்த படத்தை எடுத்து ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் அவர்கள் எவ்வளோ சிரமப்பட்டு எடுப்பார் அப்படிங்கிறது தெரியும். ஒவ்வொரு படத்துக்கும் அவர் வந்து ஒரு புதுமையை வந்து காட்டிகிட்டு இருப்பார். இப்போ ஜோவிகாங்கிறவங்களை போட்டதுனால அவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸு, என்னப்பா இவ ஒரு பாட்டு காட சொன்னால் அவ பாட்டு காட்டிகிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி, ஏன்னா ஒரு ப்ரொமோஷனல் வீடியோ மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பார்த்து நிறைய பேர் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஏன் அப்படின்னா அந்த ஒரு விஷயம் தான், பிரதீப் மேட்ரு தான் இது வரைக்கும் அவங்கள பிடிச்சி இழுக்கிறது அப்படிங்கிறது. ஸோ மக்கள்கிட்ட இல்லைங்க அது கேமுக்காக ஏதோ பண்ணிட்டோங்க விட்டுருங்க அது முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அந்த ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட வந்து மக்கள் வந்து மன்னிச்சிருப்பாங்க. பட் அது வந்து இப்போ எப்படிலாம் பாதிக்குது பாருங்க, இந்த படம் ஃப்ளாப் ஆகணும் அப்படின்ட்டு. ஓ ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் என்ன பண்ணார், அவரே பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு படம் எடுத்து ஒன்று ஒன்றா வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காரு இந்த டைம்லேயும் வந்து. ஸோ அவங்க ஒருத்தர் நடிச்சிட்டாங்க அப்படின்றதுக்காக அந்த படம் ஃப்ளாப் ஆகணுமா அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு. இன்னொன்று, அந்த படத்தில் ஜோவிகா மட்டும் சைல்டு ஆர்டிஸ்டாக இல்லை, அந்த படத்தில் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க.
இந்த சீரியல் நம்ம ஏதோ ஒரு சீரியல் ஒன்று வருமே, சின்ன பொண்ணு ஒன்று நடிச்சிருக்கும். அந்த பொண்ணுலாம் இப்போ பெரிய ஆளாகி இப்போ அந்த பொண்ணு நடிச்சிட்டு இருக்கு. அதில் விஜய் டிவியில் தான் ஒரு சீரியல், அது பேர் எனக்கு டக்குன்னு தெரில, மௌனராகமா மௌனராகம்னு நினைக்கிறேன். அதில் ஒரு பாப்பா ஒன்று வரும்ல, அது வந்து பெருசாக நல்ல பெரிய பொண்ணு ஆகிடுச்சு. ஸோ அந்த பொண்ணும் வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நிறையா ஒரு உழைப்பு போடுறப்ப நம்ம வந்து அவங்களால அந்த படம் தோக்கணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப தவறான விஷயம். அதெல்லாம் வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான். அடுத்து மணியோடைய ஒரு சூப்பரான அப்டேட் இருக்குது. மணி வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெங்களூர் வந்துட்டார், கனடாவில் பயங்கரமான ஒரு இதுதான். அடுத்து சாண்டி கூட அவர் ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம்ல. படம் என்ன படம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன். அதை பற்றி அப்டேட் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு நான் சொல்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆல்பம் வந்து பண்ணுறாங்களாம். ஆல்பம் சாங் வந்து ஒரு ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது என்ன, எப்படிப்பட்ட ஆல்பம் சாங் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அடுத்து இந்த தாமுக்கும் பட்டுக்கும் குக் வித் கோமாளியில் ஒரு இது போயிட்டு இருந்துச்சுல. இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்புடா நெருங்குடா பாப்பான்னு சொல்லி இவர் போடணுன்னே நீ தொட்டு பாடுறா அப்படின்ற மாதிரி இவர் வந்து பாட்டை போட்டு மூணு நாள் முன்னாடி இவர் வந்து போட்டிருக்காரு. நான் வந்து அப்படிதான்டா வாடா அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒன்று பிரச்சனை ஆயிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ பார்ப்போம். இப்போ சன் டிவியில் இதனுடைய இம்பாக்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய போகுது அப்படிங்கிறது நம்மளால் வந்து உணர முடியுது. ஸோ அப்படி என்ன இம்பாக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் குக் வித் கோமாளியில் சுட சுட சமையல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ண போகிறாங்களாம். அதில் தான் நம்ம பத் வந்து பண்ண போகிறார் அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ்க்கும் ஆப்படிக்க போகிறாங்கன்னா சன் டிவி. ஸோ பிக் பாஸுக்கு இது இணையான ஒரு ஷோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றியும் அப்டேட்ஸ் வந்து வரப்போகுது. அது வந்துச்சுன்னா நம்ம பிக் பாஸ் முடிஞ்சிச்சுடா அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தா, ஹோஸ்ட் நாங்கள் நீங்கள் கமல்ஹாசன் இருக்கணும், நாங்கள் இங்கே வந்து வேறு யாராவது இறப்போம்டா அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்களாம். ஸோ இது வந்து சன் டிவினா ஒரு நல்ல ஃபைட் கொடுக்கக்கூடிய ஒரு சேனல் தான். பார்ப்போமே என்ன பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.